Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நம்ம பொதுவாகவே நலம் தரும் நாற்காலி யோகா அப்படின்னு சிறியவர் முதல் பெரியவர் வரை, மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல பலனை அளிக்கக்கூடிய அளவில் ஒரு பயிற்சியாக கொடுத்துட்டு வரோம். நிறைய வயதானவர்கள், முதியவர்கள் இந்த மாதிரி நிகழ்வு நிறைய எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய நம்ம பகுதிகளில் நலம் தரும் நாற்காலி யோகா, ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே நாம் உடல் உள்ளுறுப்புகளை எப்படி திடப்படுத்திக் கொள்வது, இது எல்லாருக்குமே உகந்ததாக அமைகின்றது. வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் கூட நிறைய நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து எளிமையாக இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அந்த வகையில் பொதுவாகவே ஒரு அறுபது எழுபதை தாண்டியவர்களுக்கு மன அமைதி அவர்களுக்கு இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப குறைந்து கொண்டே வருகின்றது. அது குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ரெண்டு, ஒரு மகன் ஒரு மகள், ரெண்டு பேரும் ஃபாரினில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க பேரண்ட்ஸ் மட்டும் இங்கே இருக்கிறாங்க. அவர்களுக்கு வேண்டிய எல்லா வகையான சாப்பாடு எல்லாமே ஆர்டர் போட்டிருந்தாங்க, வீட்டுக்கு வந்துடுது. எதுவாக இருந்தாலும் தனது மகன் தனது மகளை நேரடியாக பார்த்து அவர்களோடு பழகி இருந்தால்தான் அந்த அன்புக்கு தான் வயதானவர்கள் இயங்குவார்கள். அப்போ இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரி நிறைய சூழ்நிலையில் அவர்களுக்கு மன அமைதி குலைகின்றது, மன அழுத்தம் ஏற்படுகின்றது. இந்த மன அமைதி டிப்ரெஷன் ஏற்படுகின்ற காரணத்தினால அவர்களுக்கு ஜீரண மண்டலம் எல்லாமே பாதிக்கப்படுகின்றது. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லை. அப்போ அப்படி அந்த நிலையில் தனது ஆரோக்கியத்தை இழக்காமல் இருப்பதற்கும் அந்த மன அமைதி எப்பொழுதும் பெற்றுக்கொள்வதற்கும், அந்த மன அமைதி இன்மை ஏற்படும் பொழுது செல்களுக்கு பிராணசக்தி ஒழுங்காக பாயாது. அப்போ அந்த பிராண ஆற்றல் உடலில் குறையும் பொழுது நோய் எதிர்ப்பு திறன் குறைகின்றது. இதற்கு வந்து நம்ம என்னதான் மெடிசன் எடுத்தால் கூட அது முழுமையான தீர்வு கிடைக்காது. அப்போ மன அமைதி ஏற்படவும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாம் மதித்து அதற்கு ஏற்ப நமது வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கும் இந்த யோகக்கலை ஒன்று தான் பயன்படுகின்றது. அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், மன அமைதியின்மையால் இருக்க இருக்கக்கூடியவர்கள், மன இறுக்கத்தோடு இருக்கின்றவர்கள், அதனால் ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கின்றவர்கள், ஒரு சோம்பலோடு இருக்கின்றவர்கள், நெகட்டிவ் தாட்டோடு இருக்கின்றவர்கள், இவர்களுக்கு எல்லாமே இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். பொதுவாகவே நம்ம பிராணன் தான் நமக்கு ஆனந்தத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்கின்றது. அதான் நமது சொத்து. அப்போ அந்த பிராணனை எப்படி நாம் சரியாக முதிரைகளின் மூலமாக ஒவ்வொரு செல்களுக்கும் நன்றாக பரவச் செய்வது, அதன் மூலமாக மனதில் இருக்கக்கூடிய அந்த டென்ஷனை எப்படி நிறுத்துவது, அதனுடைய நுணுக்கங்களை தான் இன்றைக்கு நாம் பயிற்சிகளாக பார்க்க போகின்றோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் ஒரு ஆழ்ந்த மூச்சு, ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி நம்ம ஒரு ஆழ்ந்த சுவாசம் எடுக்க போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் உட்காந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். ரெண்டு கையும் முட்டியில் வச்சுருக்காங்க. கண்களை மூடி முதல்ல மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை கூர்ந்து உங்களது கவனத்தை அந்த சுவாசத்தில் வைக்கவும். அந்த மூச்சு உள்ளே போகும்போது உணர்வு மூச்சோடையே சேர்ந்து போகட்டும். மூச்சு வெளியே விடும்போது நமது உணர்வு மூச்சோடையே வெளியே வரட்டும். இப்போ இரு நாசி வழியாக நல்லா மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். ஒரு பத்து முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுறோம். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த உணர்வோடு ஒரு பத்து முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுறோம். இப்போ அப்படியே கை சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு பத்து முறை. அந்த மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம், கவலை, டென்ஷன், ஸ்ட்ரெஸ் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிப்பதாக எண்ணுங்கள். இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். ரொம்ப ஒரு அழுத்த மன அழுத்தம் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் அந்த மூச்சில் மட்டும் அப்படியே கவனம் செலுத்துங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை தியான முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ்.
இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு நிமிடங்கள் காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக. இப்போ ரொம்ப வயதானவர்கள், ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கிறவங்க எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க இந்த முதிரைகளை இரண்டு நிமிடங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முதல் பத்து முறைகள் பயிற்சி பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரையில் ஒரு ஓம்கார தியானம், ஓம்கார மந்திரத்தை உச்சரிக்க போகிறோம். ரெண்டு கை சின்முத்திரை. ஓன்னு இழுக்கும்போது உங்கள் முதுகுத்தண்டுலேருந்து அந்த மூச்சு மேல் நோக்கி வர்றது மாதிரி பாவனை பண்ணி தலைக்கு மேலே வந்து இம்முன்னு முடிக்கும்போது அப்படியே மேலிருந்து கீழே இறங்கி இந்த இடத்துல அநாகத மையத்தில் அந்த இம்முங்கிறத உச்சரிக்கிறோம் உணர்வோட. ரெண்டு கை சின்முத்திரை. ஓ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை ஓம் உச்சரிக்கிறோம். ஓம் உச்சரிக்கும் பொழுது முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பிலேருந்து ஓன்னு சொல்லும்போது மேல் நோக்கி அந்த பிராணன் வந்து இம்முன்னு சொல்லும்போது தலைக்கு மேலேருந்து இம்முன்னு அந்த இது அநாகத மையம். இந்த இடத்துல அந்த இம்முங்க அதிர்வலைகளை உணர்வோடு உச்சரிக்கிறோம். மீண்டும் ஒரு முறை ஓ. அப்படியே இந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆறு முறை ஓம் சொல்லிக்கணும். மீண்டும் ஒரு முறை ஓம் சொல்கிறோம். ஓ. அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஆறு முறை பன்னெண்டு முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பன்னெண்டு முறை இந்த ஓம்காரத்தை அழகாக இந்த மாதிரி உச்சரிக்கும் பொழுது மிக அற்புதமான நிகழ்வு உடல்லையும் மனசுலையும் மாற்றங்கள் ஏற்படும். மன அமைதி கிடைக்கும், மன அழுத்தம் நீக்கப்படும், உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கும், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். கைகளை அப்படியே தலைக்கு மேலே மெதுவாக கும்பிட்டுக்கோங்க. மூச்சை உள்ளெழுத்திட்டே கை கும்பிட்டுக்கோங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டு வந்துருங்க. இப்போ ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள்.
உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். ஒரு இரண்டு நிமிடம். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். வேறு எண்ணங்கள் வரும்பொழுது மீண்டும் உங்களது உணர்வை அந்த மூச்சில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த நெற்றி புருவ மையம் முழுக்க நல்ல பிராணசக்தி பரவுவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடங்கள் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படியே கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்ட்ரிலேயே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வருது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் இந்த உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிப்பதாக எண்ணுங்கள். நான் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் எனது ஆரோக்கியம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. நான் மன நிறைவோடு திருப்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வு அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எந்த சூழ்நிலையிலும் நான் மன அமைதியோடும் திருப்தியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வு அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது சிறிய சின்ன வயசில் உள்ளவங்களிருந்து இருக்குது. அப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் நீங்கள் மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு five minutes ten minutes time கிடைக்கும் போது அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். மாலை அலுவலகத்தை விட்டு வெளியே வரும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பயிற்சியை பண்ணுங்கள். மன அழுத்தம் இல்லாமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.